ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்த தாங்க நம்ம இந்தியா வந்து சீனா கிட்ட வந்து பண்ணிருக்காங்க. ஏன்னா சீனா தான் எப்பவுமே அவங்களோட கப்பலை வச்சுக்கிட்டு பாத்தீங்களா எங்களோட கப்பலை எங்க வேணா நிறுத்துவோம் அப்படின்னு நம்ம இந்தியாவோட அண்டை நாடுகள் கிட்ட வந்து நிறுத்தி நம்மளுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துற மாதிரி வந்து பண்ணுவாங்க. இப்ப அதே மாதிரி ஸ்ட்ராட்டஜிய நம்மளும் வந்து ஃபாலோ பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு இந்தியா வந்து ஒரு தரமான சம்பவத்தை வந்து பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம இந்தியாவோட கோஸ்ட் கார்டு ஷிப்பான ஷவுனக் அப்படின்ற கப்பல் வந்து ஜப்பானுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லி விசிட்டா வந்து போயிருக்குங்க. அந்த ஒரு விசிட்டை முடிச்சுட்டு திரும்ப நம்ம நாட்டுக்கு வந்து திரும்பும் போது தென்சீன கடல் பகுதி வழியா தான் வந்து வந்திருக்கு. இதுலயும் வந்து இந்த மாதிரி வரும்போது ஒரு தரமான சம்பவத்தை என்ன வந்து பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஸ்கார்பரோ சோல் அப்படின்ற அந்த ஒரு பகுதியை வந்து கடந்து வந்திருக்காங்க. இதுதாங்க சைனாவுக்கு ஒரு டைரக்டா வார்னிங் கொடுக்குற மாதிரி வந்திருக்கு. இதை வந்து சொன்னவனே என்னப்பா இது, இந்த பகுதியை கடந்து வந்தா ஒரு வார்னிங்கா, அப்படி என்ன இந்த பகுதியில இருக்கு அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இந்த பகுதி சைனாவுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் இருக்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான பாயிண்ட்டுங்க. இந்த பகுதி வந்து பிலிப்பைன்ஸோட எக்கனாமிக் எக்ஸ்க்ளூசிவ் ஜோனுக்குள்ளதான் வந்து இருக்கு. ஆனா என்னதான் பிலிப்பைன்ஸோட பகுதியா இருந்தாலும் china வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது எங்களோட பகுதி, இந்த பகுதியில நாங்க தான் வந்து இருப்போம் அப்படின்னு பிலிப்பைன்ஸ்க்கு தேவையில்லாத குடைச்சலை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த பகுதியில வந்து நிறைய பரபரப்பான சம்பவங்கள் எல்லாமே வந்து நடந்திருக்கு. இப்படி இருக்கும்போது இப்ப நம்ம இந்தியா என்ன பண்ணிருக்காங்க, இந்த ஷவுனாக் கப்பலை வந்து இந்த வழியா கொண்டு போய் சைனாவுக்கு ஒரு பெரிய வார்னிங்கை வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்த்துட்டு china அலறி போய் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நம்ம கப்பல் வந்த சமயத்துல அங்க வந்து சைனாவோட 3 கப்பல்கள் வந்து இருந்திருக்கு. இதுல வந்து ஒரு கப்பல் நம்ம இந்திய கப்பல் பின்னாடியே பின்தொடர்ந்து வந்து இந்தியா என்ன பண்ணிருவாங்களோ, அதை பண்ணிருவாங்களோ, இதை பண்ணிருவாங்களோன்னு சொல்லி பின்னாடியே பயந்துட்டு வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்குங்க. சோ இதை வந்து பார்க்கும்போதுதான் சைனாவுக்கு எந்த அளவுக்கு பயம் இருக்கு அப்படின்ற மட்டும் தெளிவா வந்து புரியுது. இப்ப இது மூலமா நம்ம என்ன சைனாவுக்கு வந்து மெசேஜ் கொடுத்துருக்கோம் அப்படின்னா வந்து கேக்குறீங்க. இப்ப இந்தியா வந்து ஏசியன் நேஷன்ஸ் கூட நல்ல ஒரு இணக்கமான ரிலேஷன்ஷிப்ல வந்து இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இதுலயும் வந்து நம்ம ஆல்ரெடி பிலிப்பைன்ஸ்க்கு பிரம்மோஸ் மிசைலை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிருக்கோம். நம்ம இந்திய பிலிப்பைன்ஸ் உறவுகளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நிறைய முயற்சிகளை வந்து எடுத்து வந்துட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது சீனாவுக்கும் பிலிப்பைன்ஸ்க்கும் பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க பிலிப்பைன்ஸை வந்து சீண்டிங்க, நாங்க சும்மா இருக்க மாட்டோம், நாங்க வந்து பிலிப்பைன்ஸ்க்கு துணையா வந்து இருப்போம் அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம இந்தியா வந்து சொல்லாம சொல்லியிருக்காங்க. உண்மையிலே இந்த விஷயத்துல நம்ம இந்தியா டிப்ளமேட்டிக்கா காய்களை நகர்த்துறாங்க பாத்தீங்களா? இதுக்கு தாங்க நம்ம இந்தியாவுக்கு பாராட்டுகளை தெரிவிச்சே ஆகணும். ஏன்னா சைனாவோட ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணி இப்ப சைனாவே வந்து அடிக்க ஆரம்பிச்சோம் பாருங்க. ஏன்னா சைனாவை பொறுத்த வரைக்கும் இதே மாதிரிதான் தேவையில்லாத பூச்சாண்டி வேலைகளை வந்து காமிச்சிட்டு இருப்பாங்க. இலங்கையில போய் போர்க்கப்பலை நிறுத்தி வச்சுட்டு நாங்க வந்து இந்தியாவுக்கு அச்சுறுத்தலா இருப்போம் தெரியும்ல, இந்த கப்பலை வச்சு நாங்க என்னெல்லாம் பண்ண போறோம் பாருங்க அப்படின்னு தேவையில்லாம மிரட்டல் விடுத்துட்டு இருப்பாங்க.
இப்ப இதுக்கு தான் இந்தியா என்ன பதிலடி கொடுத்துருக்காங்கன்னா, நீங்க இது மாதிரி பண்ணீங்கன்னா எங்க கிட்ட என்ன கப்பல் இல்லையா, நாங்களும் கோஸ்ட் கார்ட் ஷிப்பை நிறுத்தி நாங்களும் உங்களுக்கு தகுந்த பதிலடி கொடுப்போம் அப்படின்னு நம்ம இந்தியா வந்து சீனாவோட ஸ்ட்ராட்டஜி அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிருக்காங்க. இப்ப இது மூலமா china வந்து செம்ம காண்டாக போறாங்க. சும்மாவே இந்தியா ஏதாவது பண்ணா ரொம்ப மோசமா நம்மளை வந்து விமர்சனம் பண்ணுவாங்க. இப்படி இருக்கும்போது இப்பதான் இந்திய சீனா உறவுகள் அப்படின்றது நல்லபடியா போய்கிட்டு இருக்கு. ஓரளவுக்கு இந்திய சீனா எல்லை பிரச்சனையை வந்து முடிவுக்கு கொண்டு வந்துட்டோம். இருந்தாலும் நாங்க உங்களை நம்ப மாட்டோம்ல, நீங்க எப்பேற்பட்ட ஆளுன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு பிலிப்பைன்ஸ்க்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நம்ம இந்தியா வந்து இவ்வளோ பெரிய ஒரு மூவை வந்து தென்சீன கடல் பகுதியில வந்து பண்ணிருக்காங்க. இது மூலமா நம்ம இந்தியா வந்து சீனா கிட்ட சொல்லாம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, தென்சீன கடல் பகுதியில நீங்க என்ன வேணா பண்ணிட்டு போவீங்கன்னு நாங்க அசால்ட்டாலாம் வந்திருக்க மாட்டோம். இனிமேல் நீங்க ஏதாவது இங்க வாலாட்டினீங்க அப்படின்னா நாங்க இங்க கூட வாழை ஒட்ட நறுக்குவோம் அப்படின்றதான் நம்ம இந்தியா வந்து சொல்லாம சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் இந்தியா இன்னும் என்ன மாதிரி நகர்வுகள்லாம் வந்து எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.